Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேசிக்ஸ் டவுட்ஸை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மற்ற பேஜஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் மூணாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வர இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் லிங்க் ஓப்பனில் இருக்கும். So L L B honours and L L B இந்த ரெண்டு கோர்சஸ்க்கான அட்மிஷன் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ முடிச்சு ஒரு டிகிரி முடிச்சிங்கன்னா எல்எல்பி பண்ணலாம். அந்த டிகிரி இன்ஜினியரிங்காக கூட இருக்கலாம், இல்லை எந்த கோர்ஸாக வேணாலும் இருக்கலாம். பட் த்ரீ இயர்ஸ் கம்பல்சரி அந்த டிகிரி இருந்திருக்கணும். அதே மாதிரி நீங்கள் டென்த்து முடிச்சு மூணு வருஷம் டிப்ளமோ முடிச்சு அதுக்கப்புறம் மூணு வருஷம் டிகிரி பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட்லேயும் நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ பேசிக்காகவே உங்ககிட்ட ஒரு டிகிரி இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்எல்பி அப்ளிகேஷன் போட முடியும். ஓகே, ஸோ then next வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா கட் ஆஃப் பற்றி கேட்குறீங்க. கட் ஆஃப் பற்றி நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் பேசிக்காக சொல்கிறேன். நம்ம வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷனில் தான் ஃபில்லப் பண்ணுறதால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நூறு மார்க்குக்கு தான் இருக்கும். ஸோ இப்போ ஒரு இருபத்தி மூணு சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னா அந்த இருபத்தி மூணு சப்ஜெக்டையும் கூப்பிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு வருது. அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு அந்த மார்க்கில் வந்து ஐ மீன் அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் ஃபில்லப் பண்ணுவீங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பக்கத்து பாக்ஸில் போடுவீங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறு எடுத்திருந்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு போட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி சொல்லிடும். அதாவது உங்களோட கட் ஆஃபை கால்குலேட் பண்ணி சொல்லிடும். ஸோ கிரேட் சிஸ்டம்னு எடுத்துட்டா கூட உங்களுக்கு ஒரு ஒரு கிரேடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்சன்டேஜ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு எம் எட்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது உங்கள் கிரேடாக அப்படி இருந்து இருந்ததுன்னா உங்களோட மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு. ஸோ நூறுக்கு நீங்கள் எண்பத்தி அஞ்சு எடுத்திருக்கீங்க. எல்லாத்தையும் நீங்கள் உங்களால் ஹண்ட்ரட்க்கு கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு அந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு ஃபில்அப் பண்ண முடியும். ஓகே, ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஓவரால் ப்ளஸ் நீங்கள் அதுக்கு எடுத்துருக்கிறது ஃபார் எலிஜிபிலிட்டி பர்பஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் மற்ற லாங்குவேஜ் சப்ஜெக்டோட, அதாவது நீங்கள் லாங்குவேஜ் சப்ஜெக்ட் எடுக்கலைன்னா, பிஏ இங்கிலீஷோ பிஏ தமிழோ எடுக்கலைன்னா நீங்கள் ஓவராலாக எல்லா சப்ஜெக்டையுமே கூட்டிக்கணும். அதாவது ஃபார் எலிஜிபிலிட்டி பர்பஸ்க்கு. ஆனால் ரேங்கிங் பர்பஸ் பார்க்கும்போது உங்களோட பார்ட் த்ரீ சப்ஜெக்ட்ஸை மட்டும் தான் நீங்கள் கூட்டி அந்த பாக்ஸில் வந்துட்டு ஃபில்அப் பண்ணணும். ஸோ இப்போ ஃபார் எலிஜிபிலிட்டி பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உங்கள்கிட்ட ஒரு இருபத்தி ஆறு சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு டோட்டலாக மூணு செம்லி வந்திருக்கு, அதாவது மூணு வருஷமும் வந்திருக்கு அப்படின்னா அந்த இருபத்தி ஆறு சப்ஜெக்டையும் நீங்கள் ஃபார் எலிஜிபிலிட்டி பர்பஸ்க்காக கூட்டி அந்த இருபத்தி ஆறு சப்ஜெக்ட்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு போட்டுடலாம். இப்போ வந்து நீங்கள் B A Tamil, B A English language paper எடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் சப்ஜெக்டையும் தான் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணுவீங்க. ஸோ எலிஜிபிலிட்டி பர்பஸ்க்கும் அதே மார்க் தான் வரும், ரேங்கிங் பர்பஸ்க்கும் அதே மார்க் தான் வரும். ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் கிளியராக இருந்துக்கோங்க. ஸோ then next வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இந்த ஃபீஸை பற்றி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அஃபிலைடட் லா காலேஜஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் எஸ்சி அண்ட் எஸ்டினா டூ ஃபிஃப்டி அண்ட் அதர் கேட்டகரிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். சோயலுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு five hundred and other category கேட்டகரிக்கு தௌசண்ட். ஸோ இதுதான் பேசிக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு இப்போ அப்ளிகேஷன் போடுங்க. அண்டு ஒவ்வொருத்தரும் இந்த கட் ஆஃப் கிடைக்குமா அந்த கட் ஆஃப் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் கட் ஆஃப் செக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு seventy five above and seventy above இருக்கிறவங்க கூட கொஞ்சம் சான்சஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் நமக்கு ஃபஸ்ட்டு கட் ஆஃப் வந்துச்சுன்னா தான் எவ்வளோ அப்படிங்கிறதே நம்மளால் அக்யூரேட்டாக வந்து பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு கவுன்சிலிங்க்கும் ஒவ்வொரு கட் ஆஃப் தான், ஒவ்வொரு கட் ஆஃப்க்கும் கம்மியாக தான் குறையுது. ஸோ இதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதர்வைஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ப்ளஸ் டாக்குமெண்ட்ஸ் பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இமீடியட்டாக அப்ளை பண்ணாதீங்க. ஸோ இல்லை சான்சஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு கன்சாலிடேட் இல்லை, டிசி இல்லை, ப்ரொவிஷ்னல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரொவிஷ்னலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் காலேஜில் கூட போனஃபைட் மாதிரி கூட வாங்கி நீங்கள் இது பண்ணலாம். ஏன்னா ப்ரொவிஷ்னல் வர கண்டிப்பாக லேட் ஆகும். ஸோ கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறு செமஸ்டருக்கான நெட் பிரிண்ட் கூட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட என்க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமேட்டி இது இல்லாமல் உங்களுக்கு தேவைப்படுறது டிசி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காலேஜில் கொடுத்துருவாங்க. ஓகே. ஸோ இப்போ பேசிக்காகவே இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கிறதால மேக்ஸிமம் ஒரு பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்துட்டு அதை என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்படி கிடைக்க பாசிபிள் இல்லை அப்படின்னா மட்டும் ஆல்டர்னேஷனாக அதுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து கொடுத்துருங்க. ஸோ இதுதான் உங்களோட பேசிக்கான டவுட்ஸு. வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you.